வணக்கம், இது உங்கள் புதுவை தமிழ் சேனல். திருவரங்கம் ஸ்ரீ ரங்கநாத சுவாமி திருக்கோயில் திருக்கோயிலூர், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி மற்றும் விழுப்புரம் ஆகிய பெரிய நகரங்களுக்கு அருகிலுள்ள ஒரு வைணவ திருத்தலம். இந்த கோயில் பழைய ஸ்ரீரங்கம் ரங்கநாத பெருமாள் கோயில்னு அழைக்கப்படுது. திருச்சி ஸ்ரீரங்கம் ரங்கநாத பெருமாள் கோயில் அமையறதுக்கு முன்னாடியே இத்தலத்தில் ரங்கநாதர் பள்ளி கொண்ட நிலையில் அமைஞ்சதாகவும், அதுக்கப்புறம்தான் ஸ்ரீரங்கம் கோயிலில் அதே ரங்கநாதர் பிரதிஷ்டை உருவானதாகவும் கூறப்படுகிறது. இந்த கோயில் தமிழர்கள் கட்டிடக்கலையை கொண்டு இடைக்கால சோழர்களால் கட்டப்பட்டதுன்னு நம்பப்படுகிறது. அதுக்கப்புறம் விஜயநகர அரசர்கள் காலத்தில் விரிவாக்கப்பட்டுள்ளது. இந்த கோயிலோட ராஜகோபுரம் உயரம் குறைந்த மொட்டை கோபுரமாக உள்ளது. மேலும் கோயில் உயரமான கருங்கல் சுவர்களால் சூழப்பட்டுள்ளது. கருவறையில் ரங்கநாதர் இருபத்தி ஒன்பது அடியில் சயன கோலத்தில் காட்சி தருகிறார். இவர் நீட்டி படுக்க இருபத்தி நான்கு அடி நீளம் கொண்ட படுக்கையும் அமைக்கப்பட்டுள்ளது. தலைப்பகுதியில் ஆதிசேஷன் தன் ஐந்து தலைகளுடன் குடையாக காட்சி தருகிறார். ரங்கநாதர் ஸ்ரீதேவியின் மடியில் தலை சாய்த்து பூதேவி அடிவருட பள்ளி கொண்டிருக்கிறார். மேலும் தலைப்பகுதியில் கருடன் வணங்கிய நிலையில் உள்ளார். கருவறைக்கு முன்பு ஆழ்வார் மண்டபம் உள்ளது. தாயார் ரங்கநாயகிக்கு தனியாக ஒரு கருவறையும் அமைக்கப்பட்டுள்ளது. கோயிலோட தென்கிழக்கு மூலையில் செங்கல்லால் கட்டப்பட்ட தானிய சேமிப்பு களஞ்சியம் உள்ளது. இந்த சேமிப்பு களஞ்சியம் ஸ்ரீரங்க திருவரைக்காவர் ஜம்புகேஸ்வரர் கோயில் மற்றும் பாபநாசம் பாலைவனநாதர் கோயில்களில் இருக்கிற மாதிரியே இங்கேயும் இருக்குது. இந்த கோயிலோட வரலாறு: இந்து புராணப்படி சோமுகன் என்ற அரக்கன் தேவர்களிடமிருந்து வேதங்களை எல்லாம் திருடி சென்று விட்டானாம். இதனால் கவலை அடைந்த முனிவர்கள் விஷ்ணுவிடம் முறையிட்டார்களாம். உடனே விஷ்ணு இந்த இடத்துல தான் ரங்கநாதராக மாறி நீரில் தோன்றி வேதத்தை எல்லாம் மீட்டு கொடுத்தாராம். மேலும் அவர் பிரம்மாவுக்கு இந்த இடத்துல தான் அருளளித்ததாகவும் நம்பப்படுகிறது. ரங்கநாத சுவாமி கோயில் வைணவர்கள் கொண்டாடக்கூடிய வைகுண்ட ஏகாதசி, கிருஷ்ண ஜெயந்தி, விநாயகர் சதுர்த்தி, ராமநவமி மற்றும் ஆடிப்பூரம் போன்ற நாட்களில் திருவிழாக்கள் நடைபெறுகிறது. இந்த கோயிலில் நடைபெறும் தேர் திருவிழா தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. இந்த கோயில் திருக்கோயிலூருக்கும் மணலூர்பேட்டிலிருக்கும் இடையில் இருக்குது. மணலூர்பேட்டிலிருந்து மினி பஸ், ஆட்டோ, வேனில் போகலாம். அரசு பேருந்துகளும் இருக்குது. நன்றி. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு நம்புகிறேன். இது போல் வேறு ஒரு தகவலோட அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை டச் பண்ணுங்கள்.